வெற்றிகரமான சத்தியம். 1000 வருட அரசாட்சியும் பாவத்தின் முடிவும். டிசம்பர் 11. தப்ப வழியில்லை. அந்த 1000 வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாவான். வெளிப்படுத்தல் 20:7. இது வரலாற்றில் மிகப்பெரிய மரண தண்டனை என்று அழைக்கப்படுகிறது. மெக்லன்பர்க் அறுவர் எனும் கொலைக்காரர்கள் சிறைச்சாலை கதவுகள் வழியாக எளிதில் வெளியேறிய சம்பவம் ஒன்று நடந்தது. மே 31, 1984 அன்று அவர்கள் தைரியமாக தப்பி சென்றபோது 6 பேரும் வர்ஜீனியாவில் மின்சார நாற்காலியில் கொல்லப்பட காத்திருந்தார்கள். அதிகாரிகள் கவனமில்லாமல் இருந்தபோது கைதிகளில் ஒருவர் ஒரு காவலரை தாக்கி அனைத்து பூட்டுகளையும் திறந்துவிட்டார். கைதிகள் காவலர்கள் சீருடைகளை திருடி ஹெல்மெட் அணிந்து வெடிகுண்டு அகற்றுவதாக கூறி வெளியேறினர். அது உண்மையில் போர்வையால் மூடப்பட்ட தொலைக்காட்சி பெட்டி. பின்னர் அவர்கள் அங்கிருந்த ஒரு வேனில் ஏறி சிறையிலிருந்து வெளியேறினர். இருப்பினும் 6 பேரும் இறுதியில் மீண்டும் கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். ஆனால் 1000 வருட அரசாட்சி முடிவில் கிறிஸ்து மீட்கப்பட்டவர்களுடன் பூமிக்கு வரும்போது ஒரு பெரிய தப்பிதல் உள்ளது. மரணமடைந்த மற்றவர்கள் அந்த 1000 வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. பின்பு உயிரடைவார்கள். அவர்களை மோசப்போக்கும் படிக்கும் யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும் படிக்கும் சாத்தான் புறப்படுவான். அவர்களுடைய தொகை கடற்கரை மணலத்தனையாயிருக்கும். வெளிப்படுத்தல் 20:5 மற்றும் 8. கிறிஸ்துவும் அவருடைய மக்களும் அந்த போரை முடித்து 1000 வருட தீர்ப்பை நிறைவேற்றவும் அவருடைய நித்திய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும் படிக்கு பூமியை சுத்திகரிக்கவும் பூமிக்கு இறங்குவார்கள். அப்போது கர்த்தர் பூமியின் மீதெங்கும் ராஜாவாக இருப்பது உணரப்படும். சகரியா 14:9. துன்மார்க்கர் பூமி எங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள். வெளிப்படுத்தல் 20:9. இயேசுவின் கிருபை மூலம் பரலோகத்திற்குள் செல்வதற்கு மறுத்த துன்மார்க்கர் இப்போது வலுக்கட்டாயமாக நுழைய முயற்சிக்கிறார்கள். அப்போது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது. வசனம் 9. நகரத்தை தாக்குவதற்கான அவர்களின் இறுதி முயற்சி தேவனின் தன்மையை நிரூபிக்கிறது. செயலில் காட்டுங்கள். நீங்கள் எப்போதாவது சிறைச்சாலைக்கு சென்று பார்த்திருக்கிறீர்களா? பூட்டிய கதவுகளுக்கு பின்னால் இருப்பது எப்படி இருந்தது? ஆழமான ஆராய்ச்சிக்கு ஏசாயா 14:12 முதல் 15 வரை, கலாத்தியர் 3:22, வெளிப்படுத்தல் 20:1 முதல் 15 வரை. ஆமீன்.